அவரிடம் எல்லாமே இருந்தது. பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தில் பட்டம். வால் ஸ்ட்ரீட்டில் ஆறு இலக்க சம்பளமுடைய வேலை. எதிர்காலம் முழுவதும் திட்டமிட்டிருந்தது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு இல் ஜெஃப் பெசோஸ் ஒரு புள்ளிவிவரத்தை பார்த்தார். இணையம் வருடத்திற்கு இரண்டாயிரத்து முன்னூறு விழுக்காடு வேகத்தில் வளர்ந்து கொண்டு இருந்தது. அதை அவர் புறக்கணிக்க முடியவில்லை. அவர் இருபது ஆன்லைன் வணிக ஐடியாக்களின் பட்டியலை உருவாக்கினார். ஒரு ஐடியா அவரது மனதில் நிறைந்து விட்டது: ஆன்லைனில் புத்தகங்களை விற்பது. இன்று அது சாதாரணமாகத் தோன்றலாம், ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு இல் மக்கள் ஆன்லைனில் வாங்குவதில்லை. இணையத்தில் கிரெடிட் கார்டுகளை பயன்படுத்த நம்பிக்கை இல்லாத நிலை. அவரது மேலாளர் சொன்னார், அருமையான ஐடியா, ஆனால் உன்னிடம் இருக்கும் வேலை இல்லாத ஒருவருக்கு. ஆனாலும் பெசோஸ் தனது வேலையை ராஜினாமா செய்தார். நாடு முழுவதும் காரில் பயணம் செய்தார். அந்த பயணத்தின் நடுவேதான் தனது வணிக திட்டத்தை எழுதினார். ஒரு காரேஜிலிருந்து துவங்கினார். அந்த காரேஜே பிறகு அமேசான் ஆனது. ஒவ்வொரு விற்பனையிலும் ஒரு மணி ஒலிக்கும். புத்தகங்களை கைமுறையாக பாக்கிங் செய்வார்கள். முப்பது நாட்களில் நாற்பத்தைந்து நாடுகளுக்கு புத்தகங்கள் அனுப்பப்பட்டன. அனைவரும் அவரைச் சிரித்தார்கள். அந்த நிறுவனத்துக்கு அமேசான் பாம் என்று பெயர் வைத்தார்கள். பின்னர் டாட் காம் சந்தை வீழ்ச்சி ஏற்பட்டது. அமேசான் சீர்குலையப் போனது. ஆனால் பெசோஸ் தோல்வியை ஏற்கவில்லை. இன்று அமேசான் கிளவுட் சர்வர் இயக்குகிறது. மளிகைக் கடைகள், ஏ ஐ ஆய்வுகள், ஹாலிவுட் ஸ்டூடியோவுகள் என அனைத்தையும் கட்டுப்படுத்துகிறது. இது அரை இணையத்திற்கும் சக்தியை அளிக்கிறது. மற்ற எல்லாம் ஒரு ஐடியாவிலிருந்து தொடங்கியது. ஒரு காரேஜில்.